அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சூரியமூர்த்திக்கு எதிராக அபயம் உள்ளிட்ட அனைத்து சமுதாய அமைப்புகளும், பொதுநல அமைப்புகளும், பகுத்தறிவு சங்கங்களும் தொடர்ந்து எதிர்த்து வந்ததன் காரணத்தினால், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்ற காரணத்தினாலும், ஜனநாயகத்திற்காக போராடி வரும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஜனநாயக வெற்றி கிடைத்திருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். பேசுவதற்கு மேடையில் வாய்ப்பு கிடைக்கிறது என்ற காரணத்தினாலேயே சாதிய ஆதிக்க மனோபாவத்தை வெளிப்படுத்தி காட்டுவது மட்டுமல்லாமல், ஷெட்யூலின மக்களுக்கு எதிராக ஆணவ சாதி வெறிபிடித்தவர்களுக்கு அரசியலில் அங்கீகாரம் கிடைக்காது என்பதற்கு கொங்கு நாடு மக்கள் கட்சியின் வேட்பாளர் ஈஸ்வரமூர்த்தியை வாபஸ் பெற்றிருப்பதிலிருந்து தமிழக அரசியலில் ஆணவத்தையும் ஜாதி வெறியையும் மதவெறியையும் திணித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தக்கபாடமாக அமைந்திருக்கிறது. இனி எதிர்வரும் காலங்களிலாவது ஷெட்யூல்டு இன மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் அரசியல் தலைவர்கள் என்பதனை இந்த செயல் நிரூபணமாக்கியிருக்கிறது. இந்த நடவடிக்கை காரணமான அனைவரையும் அபயமென வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை ஒட்டுமொத்த சமுதாயத்தின் சார்பாக பாராட்டுகிறது. ஜெய் பீம், வணக்கம். இப்படிக்கு அபயம் A.N. லெமூரியர்.